இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
எல்லாருக்கும் வணக்கம். Especially my fans, friends, thank you. பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். கமல் சார், இந்த டாபிக் ஆக்சுவலி ரொம்ப பெரிய டாபிக். பட் இந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதில்லை சொல்கிறதுக்கு. ஸோ நான் இந்த மேடையில் சொல்ல விரும்புகிறேன். ஏற்காடில் படிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு நிறைய இங்கிலீஷ் படம் போடுவாங்க. எவ்ரி வெனஸ்டே ஒரு படம் போடுவாங்க. ஸோ தமிழ் படம், ஹிந்தி படம் எப்போவாது ஒரு நேஷ்னல் ஹாலிடே சம்டைம்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு ஹவுஸ் கேப்டன்ஸ் வந்து ஒரு நாள் பிக்னிக் இருக்கும், அவங்க ஹவுஸ் ஹாலிடே இருக்கும். அன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க, நீங்கள் வந்து எந்த படம் வேணாலும் போய் வாங்கிட்டு வரலான்ட்டு. ஸோ நாங்கள் சேலத்துக்கு போயிட்டு, நான் மான்ஃபர்ட் ஹவுஸ் கேப்டனாக இருந்தேன். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா அந்த பீரியடில் வந்து ஒரு தமிழ் படம் தான் எல்லாருமே ஆசைப்பட்டு வாங்கிட்டு வருவாங்க. எங்கள் பேட்ச் போகும்போது நம்ப மாட்டீங்க, கேப்ரியல்ஸ் ஹவுஸ் கேப்டன் வந்து வறுமை நிறம் சிவப்பு அந்த படத்தை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. தென் பேட்ரிக்ஸ் ஹவுஸ் கேப்டன் வந்து டிக் டிக் டிக், நான் வந்து வாழ்வே மாயம். எங்களுக்கு எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா யாரும் ஒருத்தர்கிட்ட பேசணும்னு கிடையாது. பட் எல்லா மூணு பேருமே வந்து கமல் சாரோட படம் மட்டும்தான் வாங்கிட்டு வந்து அன்னைக்கு ஸ்க்ரீன் பண்ணோம். அண்ட் எங்களுக்குள்ளேயே போட்டி, இந்த படம் அதோட பெட்டர், அந்த படம் இதோட better. And that was a kind of impact Kamal sir had எங்கள் ஜென்ரேஷன்லேயே. அண்ட் என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நடிகர்களுக்கு you been an inspiration sir. Thank you so much for, I don't know, maybe like எனக்கு I've liked a lot of actors, but Kamal sir போல, சிவாஜி சார் போல இவங்கெல்லாம் இருந்ததுனால தான் நானும் ஒரு நடிகர் ஆகணுன்ற ஒரு ஊக்கம், ஒரு ஃபயர் எனக்குள்ள வந்திருக்கும் கண்டிப்பாக. அண்ட் அவரோட எல்லா படங்களும் நான் பார்த்துருக்கேன். I'm such a favourite. I mean, I love his movies, especially Nayagan, Vaazhve Maayam. இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா நான் என்னோட ஃபேவரட்டஸ்ட் is 16 வயதினிலே. எப்பவுமே யாராவது என்ன கேட்டாங்கன்னா, ஒரு ரீமேக் பண்ணீங்கன்னா எந்த படம் ஆசைப்படுவீங்கன்னா, I always say 16 வயதினிலே சப்பானி ரோல் பண்ணுன்ட்டு. ஆனால் எனக்கு தெரியும் என்னால் அதை பண்ண முடியாது. It is such a beautifully rendered role, so perfect. And அந்த டைமில் அவரோட வயசு எவ்வளோ இருந்திருக்கும்? He would not have been even been experienced. I know he's got a lot of experience in acting, but அந்த ஒரு பீரியடில் கூட ஒரு மெச்சூரிட்டியோட the kind of films he's always made, நம்ம ஊருன்னு கிடையாது, ஒரு பரமக்குடின்னு கிடையாது, ஒரு தமிழ்நாடுன்னு கிடையாது, இந்தியான்னு கிடையாது, உலக அளவில் everybody appreciates his work. He's been such an iconic symbol of what every actor wants to be. Thank you for instilling the dream in me, sir. It's really an honor to be here in your company. இந்த படம் நான் பண்ணதுக்கு இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் ஒரே காரணம் கமல் சார். எனக்கு நியூஸ்க்கு வந்துச்சு, அவங்க ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி கமல் சார் படத்தில், ஐ மீன் அவங்க கூப்பிட்ருக்காங்க, நீங்கள் படம் பண்ணுறீங்களான்ட்டு. ஐ said yes, நான் பண்ணிடுறேன். I didn't think anything.
அதுக்கப்புறம் வந்து கதை கேட்குற போது தான் எனக்கு வந்து ஐ ரியலைஸ் இது ஒரு வித்தியாசமான ஒரு கதை. எல்லாருமே சொல்லுவாங்க அவங்களோட படம் வித்தியாசமாக இருக்கும், அவங்களோட கதாபாத்திரம் வித்தியாசமாக இருக்கும். பட் இது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் அட் the same time நம்மளோட கலாச்சாரம் மிஸ் ஆகாமல், நேட்டிவிட்டி மிஸ் ஆகாமல் ரொம்ப ஸ்லிக்காக ரொம்ப ஸ்டைலிஷாக ஒரு படம் ராஜேஷ் அமைச்சிருக்காரு. அண்ட் இதில் என்னோட கதாபாத்திரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. I have done a lot of interesting challenging roles. ஆனால் இந்த ரோல் வந்து எனக்கு என்னவோ ரொம்ப ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. இந்த கதாபாத்திரம் வந்து வித்தியாசமாக இருக்கணும், பார்க்குறதுக்கே வேற மாதிரி இருக்கணும், நடிக்கிற போது வேற மாதிரி பண்ணணும், இதை ஏதாவது ஸ்டைலாக பண்ணணும். எல்லாருக்கும் தெரியும் துருவ நட்சத்திரம் வந்து நான் ரொம்ப ஸ்டைலாக பண்ணியிருக்கேன், வேற மாதிரி பண்ணியிருக்கேன்ட்டு. பட் நீங்கள் கடாரம் கொண்டா பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு ஸ்டைலான ஒரு கேரக்டர் தான். But it'll be very very different. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. And I'm so happy to be a part of this film. So என்னோட கூட நடித்த ஆர்டிஸ்ட் பற்றி சொல்லணும்னா அபி வந்து நம்ம எல்லாரும் சொல்ல, பட் ஆக்சுவலி அபி இன்னொரு கதாநாயகன் அந்த படத்தில். என்னோட அண்ணன் நாசர் சார், என் ஃப்ரெண்ட் கே, அவங்களோட பையன். And I'm so happy that I was also part of a project where he was introduced. நிறைய ஹீரோஸ் கேட்டாங்க, இந்த இவர் போடலாமா, இவர் ட்ரை பண்ணலாமா தானே. அபின்னு சொல்லும் போது எனக்கு எந்த ஒரு இதுவும் like I had no doubt, nothing. I just let's go for it because I'm so close to them. And எனக்கு அபி எனக்கு அவ்வளோ தெரியாது அப்போ. பட் அபியை மீட் பண்ண பிறகு, ஐ மீன் டைரக்டரோட பேர் மறந்துட்டேன், அது வேற விஷயம். இருந்தாலும் Abhi is like a brother. I think one of the most well brought up children நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு அவங்க அப்பா அம்மா ஒத்துக்குவாங்களான்னு தெரியல, பட் எனக்கு வந்து அவ்வளோ நல்ல ஒரு பையன், அவ்வளோ நல்ல ஒரு, and he's so respectful and he was always learning on the set. And ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. And I'm sure all of you are gonna love it. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தான் ஒரு சின்ன ஒரு போட்டி மாதிரி இருந்துகிட்டே இருக்கும் படம் முழுக்க. And so happy to share screen space with you Abhi. So happy to have met you. Akshara பற்றி சொல்லணும்னா everybody knows about her. And இந்த படத்தில் அவங்க ரொம்ப ரொம்ப interesting role. And she is that little flower in the movie. ஃபுல்லாக ஒரு ரொம்ப crime and action and dark and பயங்கரமாக இருக்கும். ரொம்ப மேன்லியாக மேஸ்குலினாக இருக்க ஒரு படத்தில் she'll be that very soft facet of the movie. And Lena and all the other actors இந்த மூவி எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் எனக்கு இப்போது டப்பிங் பண்ணுற போது நிறைய ரீல்ஸ் பார்த்தேன் with music. Ghibran, you did a fantastic job. I think ரீ ரெக்கார்டிங்கோட பார்த்தபோது ரொம்ப ரொம்ப நல்லா புதுமையாக ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக. I like the way you standing here and talking. Congratulations on your 25th film. I didn't know that. I'm so happy to be part of that. ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தாரு. அவரோட title song, I love that song. And thanks a lot Ghibran for that. And Prem, everybody, all the other technicians the movie, Naren, stunt master, Narita, and ஜூல்ஸ்னு ஃப்ரான்ஸ்லேருந்து ஒரு ஸ்டன் கோஆர்டினேட்டர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே ஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் படத்தில் இருக்கிற அளவுக்கு அவ்வளோ நல்லா பண்ணியிருப்பார். And that is Kadaram Kondan. இப்போ முக்கியமாக சொல்லணும்னா Ravi sir is an associate producer. Thank you very much Ravi sir for Ravindran sir இந்த வாய்ப்புக்கு, and Akbar sir for being there. And முக்கியமாக நான் மறந்துடக்கூடாது நான் ராஜேஷ் சார். ஆக்சுவலி இன்னொரு கதாநாயகன் அவர் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா அவர் கன்னோடலாம் வந்துட்டு இருந்தார். ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் அவர் தான் கற்றுக் கொடுப்பார் யூஸ்வலி, பெரும்பாலும் எல்லா ஷாட்ஸும். And one of the loveliest people to meet, work with. ரொம்ப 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 டெக்னிக்கலி வெரி ஸ்ட்ராங். எனக்கு ஷார்ட்ஸ் பார்க்குறபோது I really loved his work. ஸ்ரீனியும் அவரும் சேர்ந்து பண்ண சில வித்தைகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப கிறிஸ்பாக ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காரு. Very very interested, whether it's பிஆராக இருக்கட்டும், இல்லை மேக்கிங் டைமில் இருக்கட்டும், இல்லை நம்ம இந்த படத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணோம், எல்லா விஷயத்துலையும். ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா அவர் சாப்பிட மாட்டார் சம்டைம்ஸ், அது ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது ப்ராப்ளம் வந்து நிறைய ஸ்டில்ஸ் எடுக்க சொல்றாரு அப்பப்போ. அங்கங்கே ஏதாவது நல்ல வெளிச்சம் இருந்தால் நின்றுட்டு வர, நான் தான் அவர் ஃபோட்டோ எடுக்கணும். அது ஒரு என் ஃபோட்டோ சார், கமல் சார் சொல்லக்கூடாது, sorry sir. He was very very ரொம்ப ஜாலியாக இருக்கும் settle. Work will be going on like that, but this இந்த மாதிரி இருக்கும். அண்ட் அவர் சொன்ன மாதிரி நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஒய்ஃப் வந்து சாட்டர்டே நைட் எல்லாரும் எங்கேயா போகிறோன்னா அவங்க ஒய்ஃப் குழந்தையோட லொக்கேஷன் வந்துருவாங்க. சண்டேயும் அதே மாதிரி தான். நேஷனல் ஹாலிடேஸ் கூட திடீர்னு அவர் சொன்ன வீட்டுக்கு போகிறேன், இல்லை இல்லை அவங்க இங்கே வந்துருவாங்க. அந்த அளவுக்கு அவர் ஹார்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. I'm so happy that I been a part of this. யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா மன்னிச்சுங்க, but I think it's a great film. என்னோட ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அதை பிடிக்க போகுது. It be இந்த படம் வந்து எனக்கு கண்டிப்பாக ஒரு மைல்கல்லாக அமையும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு புது ஆடியன்ஸ் அந்த படத்தோடு கிடைக்கும். ரொம்ப நன்றி and thank you once again. Thanks.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, களவாணி பார்ட் 2 படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.